அந்த படம் குவாலிட்டின்னு நல்லா கொடுக்கணும் நம்ம மேல நம்பிக்கை வச்சு காப்பாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் ரஜினி சார் இந்த மேடத்துல உட்காரதான் எனக்கு ஒரு சிறப்பு தவறு இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் கம்ப்ளீட் நெக்ஸ்ட் இயர் அது பொங்கல் ரிலீஸ் வர மாதிரி ஒரு பிளானிங்ல போயிட்டு இருக்காங்க அதை அடுத்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட ஒரு மூணு படம் லைன் அப்ல ரஜினி சார் கம்ப்ளீட் பண்ணி ரஜினி டூக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்புல அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் உனக்கு கேட்டார் அந்த படத்தை பண்ண பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஸ்வர் அவங்களோட நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் சார் இப்போ திடீர்னு ரஜினி சார் ஒரு அதடி முடிவு எடுத்திருக்காரு கூலி திரைப்படத்துல இது வரைக்கும் ரஜினிகாந்த் எந்த படத்தை ஒரு முடிவு எடுத்தது சொல்றாங்க ரெண்டாவது ரஜினி சாருடைய ஜெயிலருக்கு அப்புறமா ஒரு படத்தை வந்து முடிவு பண்ணிட்டாரு ஜெயிலர் டூக்கு அப்புறமா அப்படின்னு சொல்றாங்களே இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் இன்னைக்கு பயங்கரம் பரபரப்பா பேசப்படுது என்ன நடந்தது சார் ரஜினி சார் எப்பவுமே ஒரு கதை கேட்டார்னா கேட்டு முடிச்சோடனே அவருடைய போர்ஷன் என்ன ஆக்ட் பண்றது என்ன தேவை கேரக்டர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் டக்குன்னு ஓகே செகண்ட் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீட் கொடுத்துட்டு அவர் பரப்பிடுவார் இதற்கிடையிலாம் அடுத்து ஒரு ரஷ் பார்ப்பாங்க பார்த்து முடிச்சுட்டு ஓகேன்னு அவருடைய ஒப்பீனியன் சொல்லிட்டு பரப்பிட்டுருவார் இதுதான் இதுவரைக்கும் ரஜினி சார்ட்ட பண்ணிட்டு இருக்கிற அவருடைய அந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் வே இப்போ கூலி படத்தில் இதுக்கு மேற்பட்டு ஒரு விஷயத்தை ரஜினி சார் பண்ண போறாரு என்னங்கிறத நம்ம பேசுவோம் பேசுறதுக்கு முன்னாடி அதாவது அதில் வந்து மிகப்பெரிய சம்பவம் வந்து சார் பண்ண போகிறாரு டெக்னிக்கலா என்ன விஷயம் பண்றாரு யாருக்காக பண்றாரு எதுக்காக பண்றாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பின்னாடி பேசலாம் இப்போ இது எதற்காக பண்றாரு அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு சம்பவத்துக்கு முன்னாடி போயிட்டு வெளில வரலான்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக ரஜினி சாரும் சத்யராஜும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணாங்க சத்யராஜும் பவர்ஃபுல் கேரக்டர் அது ரஜினி சாரும் அவரும் போதும் தான் படம் ஃபுல்லாகவே இருக்கும் நீங்க சப்ஜெக்ட் பண்ணாலும் பாத்தீங்கன்னா ரஜினி சாரோட விட கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் சத்யராஜுடைய கேரக்டர் ரஜினி சார் பார்த்துட்டு சார் உங்களோட இங்கே அதிகமாக போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் சொன்னாங்க பேரும் அது நின்னால் தான் இங்கே நம்ம நிற்க முடியும் அந்த கேரக்டரை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு ரஜினி சார் சொல்லி சத்யராஜ் ஃபுல் அதாவது அவர் என்னென்ன தேவைகளை ஃபுல்லாக பண்ணுங்கள் எதுலேயுமே கை வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை ஓப்பன் பண்ணார் அப்படி ஒரு படம் உருவாச்சு உருவாகிட்டு எல்லாம் கடைசியில் பார்த்து பண்ணோம்னா அந்த படத்தோட ரிசல்ட் பார்த்தோம்னா சத்யராஜ் சார் ரஜினி சார் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் ட்ராவல் பண்ணுறாங்க சத்யராஜ் நடித்த போர்ஷன் சில போர்ஷன்லாம் வந்து லென்த்தின் காரணமாக கொஞ்சம் எடுக்கப்பட்டுச்சு அப்போது ரஜினி சார் வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார் சத்யராஜ் ஃபுல்லாக அப்கமிங்கில் வந்துட்டு ஒரு ரேஞ்சில் நிற்கிறார் அப்படியே வந்து ஒரு வில்லன் இமேஜில் அப்போது சத்யராஜ் காதலில் ரஜினி சாருக்கு வேண்டப்படாத சில பேர் சத்யராஜ் காதலில் போய் லைசா அப்படி சாம்ரணி போக போடுறாங்க ஏன்னா நீங்கள் நடித்த போர்ஷன் எல்லாமே இல்லை கிட்டத்தட்ட பாதி எடுத்தது மாதிரி தெரியுது அதெல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் இதை பண்ணினது ரஜினி சொல்லி சொல்லிதான் பண்ணாங்கன்ற ஒரு விஷயத்த சமரன் தூ விட்டு போயிட்டாங்க இது அன்னைக்கு வந்து அப்படியே புகையுது இது ரஜினி சார் காதுக்கு போகல அவரு சொன்னது வந்து அந்த கேரக்டர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது கை வைக்கக்கூடாது அது நல்லா இருந்தா தான் ஏன் கேரக்டர் நிற்கும் படத்துல தான் முக்கியம் நான் முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெளிவாக எஸ்விஸ் முத்துராமன் சார்ட்ட எல்லார்டுமே சொன்ன ஒரு விஷயம் அது இது சத்யராஜ் வேண்டாம் சொல்லி ரஜினி சாருக்கு வேண்டப்படாதவர்கள் இந்த விஷயத்த பண்ணதுனால சத்யராஜ் ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆகிறார் ஒருவேள் இப்படி இருக்குமோ ஏன் அதெல்லாம் பண்ணணுமே வரலையே அப்படின்னு சொல்லி இது அப்படியே நாலு இடையில போகும்போது தான் அவர் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கொஞ்சம் சின்ன சத்யராஜுக்கு ஒரு சின்ன மனசா மாதிரி உருவாகுது இடையில வந்து படங்களே அவர் பண்ணலை ரெண்டு பேர் காம்பினேஷன் அதுக்கப்புறம் படம் பண்ணலை அந்த படம் மிகப்பெரிய பேசப்பட்ட மிஸ்டர் பாரத் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன அந்த ரெண்டு பேருக்குள்ள மோதல் என்ன வரும் அப்பாப்புள்ள சென்டிமெண்ட் வேறு அவரு ஒன்று பண்ணால் இவர் ஒன்று பண்ணுவார் இவர் பண்ணால் அவர் ஒன்று பண்ணுவார் வாழ்க்கையில் முன்னுக்குறணும் தன்னோட அம்மா ஏமாத்தி போன ஒரு கேரக்டர் அல்வா கொடுக்குறதுல எக்ஸ்பர்ட் இல்லையா ஸோ அலுவலா கொடுக்குற மாட்டர் தான் அது இப்படி போகும்போது இடையில வந்து ரெண்டு பேரும் காம்பினேஷன் வந்து பணம் இல்லை சத்யராஜ் வேற ஒரு டைப் வாயில போறாரு இதுக்கு மிடில்ல ரெண்டாயிரத்தி ஏழுல மீண்டும் ஒரு வாய்ப்பு சத்யராஜு ஸோ ரஜினி சார் காம்போல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் சப்ஜெக்ட் சொல்லப்படுது சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்குது சத்யராஜ் சாருக்கு அப்போ ரஜினி சார்ட்ட விஷயம் போகுது சார் இந்த கேரக்டர் சத்யராஜ் ஒன்னா நல்லா இருக்கும் சார் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆப்டா இருக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ற இந்த அந்த மிஸ்டர் பாரத் பண்ணதுக்கப்புறம் ஒரு லாங் அது இடைவெளி அது ரஜினி சார் ரஜினி சார் பொறுத்தவரை எந்த ஆக்டர்ஸ் எதுவுமே அவர் வந்து யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டார் பண்ணுவார் டைரக்டருடைய சாய்ஸ் டைரக்டர் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ண சார்னா தாராளமாக பண்ணுங்க கதை உருவாக்குறது நீங்கள் மைண்ட் ஒரு கேரக்டர்ஸ் தான் உருவாக்குவீங்க இப்போ எனக்குன்னு ஒரு கதையை உருவாக்குனா ரஜினி சார்னா அந்த மாஸ் சீனில் கிரியேட் பண்ணுறீங்க அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சதிராஜ் ஃபிக்ஸ் பண்ணுறேன் ஸோ சத்யராஜ் என்னன்னா அந்த அவர் வந்து வில்லன் இமேஜ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதிரி ஹீரோ போய் அந்த பீரியடில் வந்து அவர் ஒரு ஹீரோவாக சைன் பண்ணி நின்றுட்டு இருக்கார் ஆனால் இந்த கதையை ரொம்ப பிடிக்குது சத்யராஜுக்கு ரஜினி சார் காம்பினேஷன் நல்லா அதுக்கப்புறம் தான் என்ன வருது மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறமேல் சில விசாரணைகள்லாம் சத்யராஜ் ஒரு சார்பை பண்ணும்போது ரஜினி சார் சொல்லி இது எதுவுமே பண்ணலை அவர் நம்மள நல்லா இருக்கிறதுக்காக பேசப்பட்ட விஷயத்தை நம்ம கதை தவறுதலாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் சத்யராஜ் அவங்க ஃபீல் பண்ணி ரஜினி சாரோட மீண்டும் ஒரு படம் ரெடி ரெடியாகிறார் அப்படி ஒரு படத்தை வந்து பண்ணால் நல்லா இருக்கும் போது கதை நல்லா இருக்குது ரஜினி சார் போய் சத்யராஜ் கமிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார் ஆனால் அந்த ரேஞ்சில் வந்து அது வில்லன் கேரக்டர் பவர்ஃபுல் கேரக்டர் படத்துக்கு ஹைலைட் இப்போ ஹீரோவை பண்ணும்போது இந்த படத்தில் வில்லனாக பண்ணால் நம்மளை நம்பி நிறையா ப்ரொடியூசர் பணம் போட்டு ஹீரோ பண்ணிட்டு இருக்கும்போது டேமேஜ் வந்துடக்கூடாது அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் என்ன பண்ணுறாரு அந்த கேரக்டரை அவாய்ட் பண்ணுறார் ரஜினி சார் அந்த தகவல் போகுது போகும்போது ஆமாம் சத்யராஜ் ஃபீல் பண்ணுறது கரெக்டு தான் என்ன ஹீரோவை நிறைய படம் பண்ணிட்டு போது இது வில்லன் இமேஜ் வந்துவிட்டால் மற்ற ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும் ஓகே சத்யராஜ் திரும்பி நாங்கள் திரும்பி நாங்கள் வந்து என்ன ஒன்று பேர் பண்ணிக்கலாம் பட் இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் யாருன்றது ஒரு ஐடியா பண்ண சொல்ல சொல்லிட்டார் அப்போ தான் டைரக்டர் வந்து சங்கர் தான் படத்துக்கு டைரக்டர் அப்போ சுமன் பிளான் பண்ணலான்னு சொல்லும் போது சுமனும் ரஜினியும் ஆல்ரெடி ஒரு டான் படம் தீ படத்தில் அனைத்துமையாக பண்ணிட்டு இருப்பாங்க ஓகே சுமன் ஒன்றுக்கு நல்லா தான் இருக்கும்னு ரஜினி சார் ஒப்பீனியன் கொடுத்துட்டாங்க அப்படி உருவான படம் தான் சிவாஜி அதில் சத்யராஜ் ரஜினி காம்போவில் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு அந்த லாங் இடைவெளிக்கு அப்புறம் மிஸ்டர் பாரத் சிவாஜி மிஸ் ஆகி இப்போ வந்து கூலியில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க கூலியில் வந்து சத்யராஜ் கேரக்டர் சொல்லும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது ரொம்ப லாங் கேப் அப்படின்னு அவங்களுடைய நட்பு இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டாக உருவாகுது அப்படி உருவாகிட்டு இருக்கிற படம் தான் இந்த கூலி இப்போதைக்கு இந்த படத்துல என்னதான் பண்ண போறாரு ரஜினிகாந்த் அவர்கள் இல்ல ரஜினி சாருக்கு ஏத்தி வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்லி இது வந்து அவர் ஏற்கனவே விக்ரம் படம் வந்து ப்ரூவ் பண்ணவர் கமலுக்கு பெரிய பிரேக் கொடுத்தாரு இந்த கதை சொல்லும் போது ரஜினி சார் ரொம்ப ஆப்டா இருந்துச்சு அவருடைய எய்ம் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் டான் ஸ்கிரிப்ட் பக்கா கமர்ஷியல் பண்ணுங்கிறதா ரஜினியை வச்சு ஒப்பீனியன் லோகேஷ் எல்லாத்தையும் அவரே நேரடியாக பேசின விஷயம் ரஜினி சார் சொல்லும் போது ஓகே அப்படின்ட்டார் அப்போ அந்த கதை ரெடியாவது ரஜினி ஓகே சன் பீசஸ் தயாரிக்கிறத முடிவு பண்ணிட்டாங்க அப்போ இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு கேரக்டர்ஸ் வருது இப்போ வரும்போது வந்து ரஜினி சார் பார்வைக்கு சார் இவங்க வந்து வரும்போது கமிட் பண்ணுங்க அப்படின்ட்டார் அப்போ அந்த ஆர்டிஸ்ட்டை போய் லோகேஷ்கராஜ் பேசும்போது சார் ரஜினி சார் ஹீரோன்னா நாங்கள் எப்போனாலும் ரெடி ரஜினி சாருக்காக நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு எல்லா பேர் பேசுகிற நாலு பேருமே சொல்கிறாங்க அப்போது லோகேஷ் வந்து கதை பேசலாம் சார் ரஜினி சார் இருக்கும்போது நமக்கு என்னங்க தேவை அவர்கிட்ட வந்து ரெண்டு சீன் பண்ணாலே போதும் நமக்கு அதுவே ஹைலைட்டாக பேசப்படும் அப்படின்னு ஒட்டு நாலஞ்சு பேர் சொல்றாங்க அப்படி சொன்ன ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெலுங்கில் சூப்பரா இருக்கிற சூப்பர் ஸ்டார் நாகர்ஜினா கன்னடத்துல உபேந்திரா அண்ட் அமிர்கா ப்ளஸ் சத்யராஜ் நாலு பேருமே ரஜினிக்காக நாங்க பண்றோம் அவர் படத்துல நாங்க பண்ணா போதும் கேரக்டர் பேசப்படும் நல்லா இருக்கும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ரஜினி சார் மேல தூக்கி வைக்கிறாங்க அப்படி உள்ள வந்தது அமெரிக்கா ரஜினி சார் மிகப்பெரிய ஃபேன் அப்படிங்கிறார் அவர் இந்திய சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு கலெக்ஷன் நம்பர் ஒன் அவர் படம் தான் தங்கல் ஷாருக் கான் சல்மானுக்கெல்லாம் அடுத்த லிஸ்ட்டு தான் அப்போது ரஜினி சார் படத்தில் ஒரு சீன் வந்தாலும் எனக்கு போதும் அப்படின்னு அமீர் கான் அப்போ ரஜினி சார் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு தான் இந்த விஷயங்கள் நாலு பேருமே பேசப்படுறாங்க இது ரஜினி சாருடைய காதுக்கும் போது போதுப்பா இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு பண்ணாலன்னா அவங்களுக்கு கேரக்டரை வந்து நல்லா இன்னும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நல்லா பண்ணி கேட்க கதையை டிஸ்டர்ப் இல்லாமல் ரஜினி சார் லோகேஷ் டீ சொல்லிட்டாரு சன் கதைக்குள்ளே கதைக்குள்ள தலையிட மாட்டேன்ட்டாங்க ஸோ இதுக்கப்புறம் எப்படி போய்கிட்டே இருக்கும்போது படம் உருவாகுது இது இதுக்கு மிடில் என்னன்னா ஐமேக்ஸ் கேமராவுலையும் வந்து படம் நிறையா சில சீன்களெலாம் ஷூட் பண்ணியிருக்காங்க இந்திய லெவலில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஷூட் பண்ணி ஐமேக்ஸில் கன்வெர்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க இது ஐமேக்ஸ் கேமராவிலேயே ஷூட் பண்ணியிருக்காங்க குவாலிட்டி நல்லா கொடுக்கணும் அது வெரைட்டி கொடுக்கணும்னு சொல்லி இப்படி படம் உருவான தான் கூலி படம் ஸோ இப்போது படம் முடிஞ்சாச்சு இப்போ ஜெய்லி டூக்கு உள்ளே போயிட்டார் இப்போ இந்த படத்தினுடைய ரஷ்ஷை வந்து ரஜினி சார் வந்து கேஷுவலாக பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தெல்லாம் முடிச்சிட்டு ரொம்ப திருப்தியாயிருக்கார் திருப்தி ஆயிட்டு லோகேஷ்னையும் சன்பிச்சையும் ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்துட்டார் என்னன்னா இப்போ என் கூட பண்றவங்க எல்லாமே என்னுடைய பேர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற பேரில் வச்ச நம்பிக்கையில உள்ள வந்திருக்காங்க அவங்களுக்கு இந்த கதையெல்லாம் முன்னோட்டம் போய்கிட்டே இருக்கணும் ஏன்னா எனக்கு ஈக்குவலாக இருக்கணும் இல்லை எனக்கு மேலே சீன் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது வைங்கன்னு சொன்ன ஒரு விஷயம் இப்போ என்ன புதுசாக பண்ணுறாங்கன்னா ரஜினி சார் எப்பவுமே வருவாங்க ஆக்ட் பண்ணுவாங்க போவாங்கன்ற விஷயத்த ராஜ்பாத் போகன்றதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் இதில் எடிட்டிங்கில் உட்கார போகிறதா ஒரு தகவல் ஒன்று வருது ரீசன் ஆனால் எடிட்டிங் அவர் பண்ணலை அது எடிட்டர் தான் பண்ணுறாரு எடிட்டிங் பண்ணும்போது பக்கத்தில் சிட்டிங் ஆகாரு அது எதற்காக அப்படின்னா என் மேல நம்பிக்கை வச்சு வந்த நாலு பேர் இருக்காங்களே அந்த நம்பிக்கை நான் காப்பாற்றணும் அவங்களுக்கு எந்த இதுவும் வரக்கூடாது எடுத்த சீன் உள்ளே வரணும் அதை அவாய்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு நோக்கத்தில் ரஜினிஷா எடிட்டிங்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து அந்த நாலு பேருடைய கேரக்டர் எப்படி வந்திருக்கு ஸோ என்னோட கேரக்டர் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பண்ணி இந்த கூலி வந்து ஒரு பெரிய பிரேக் பண்ணணும் தௌசண்ட் குரோஸை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிற டார்கெட்ல தான் லோகேஷ்கு ரஜினி சார் சன் பீச்சர்ஸ் மூணு பேரை டிராவல் பண்ணி கொண்டு போகிறாங்க ஒரு அருமையான ஒரு ஒரு டான் கேங்ஸ்டர் ஃபிலிமா இது உருவாயிருக்கு ரஜினி சார் ஒரு மாசாக காமிச்சிடாரு லோகேஷ் அவர் கூட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சார் இன்னும் உங்ககிட்ட நிறைய நான் வாங்கியிருக்கணும் சார் கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டோம்னு ஃபீல் பண்ணுறேன் லோகேஷ் வேற ரஜினி சார்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காரு ஹஸ்வாத் ரஜினி இதுக்கு மேல என்ன நீ பண்ண முடியும் பிரமாதமா நீ பண்ணிருக்க அப்படிங்கிற லோகேஷுக்கு தைரியம் கொடுத்துட்டார் பட் இது இது எதற்காக எடிட்டோரியல்ல வந்து உக்காடுறாங்க அப்படின்னா அந்த படம் குவாலிட்டின்னு நல்லா கொடுக்கணும் நம்ம நம்பிக்கை வச்சு காப்பாத்துன்ற ஒரே காரணத்துக்காக தான் ரஜினி சார் இந்த மேட்ல உட்கார்தான் எனக்கு ஒரு சிறப்பு தவல் வந்திருக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பப்ளிக் நான் பெருமைப்படுறேன் நான் இவர் வேலை அந்த பாரத் மிஸ்டர் பாரத்ல நடந்த அந்த சம்பவம் மாதிரி இது ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் அவரே வந்து மற்ற காட்சிகள் எல்லாம் எடிட்டிங்கில் முடிஞ்ச அளவுக்கு லென்த்தை கம்மி பண்ணிடாதீங்க அப்படின்றதுக்காக காரணமாக இருக்கும் ஆமாம் சார் ஏன்னா மிஸ்டர் பரத் தவறுதலில் தவறுதல் புரிதலோடு சந்திராஜ் சொன்ன விஷயமாச்சா அது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க எல்லா பேருமே அந்த தவறு இதில் வந்துடக்கூடாது நம்மளை நம்பி நம்ம உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டம் தான் ரஜினி சார் நல்லா வரணும் படம் நல்லா வரணும் அந்த கேரக்டர் பேசப்படணும் எல்லா கேரக்டர் பேசப்படணும் மற்ற கேரக்டர்ஸ் பேசப்பட்டாதான் நான் பேசப்படுங்கிற ஒரு கணக்கு இருக்கு இப்போ இப்ப ரஜினி சாரோடைய ஜெயிலர் டூ படமும் வந்து சொல்லிட்டாங்க அடுத்த படம் என்ன சார் இப்ப ஜெயிலர் டூக்கு அப்புறமேல ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்புல அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் ஒண்ணு கேட்டார் அந்த படத்தை பண்ண போறது நம்ம கார்த்திக் சுப்ராஜ் அது கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் ஆயிடுது ஏற்கனவே ரஜினி சார் பார்த்து ஒரு லைன் சொல்லிட்டாங்க இந்த பிட்வீன் கேப்ல ஆர்பர்ல கூலி படம் ஷூட்டிங் நடக்கும்போது போது கார்த்திக் சுப்ராஜ் சர்ப்ரைஸ் ஒரு விசிட் வேற ஸ்பாட்டுக்கு போனார் இதை எதிர்பார்க்கிற லொக்கேஷன்லாம் ரொம்ப ரிசீவ் பண்ணி வாங்க ரஜினி ஃபேன் பாய்ன்னு சொல்லி அவரே ரிசீவ் பண்ணி பக்கத்தில் சீட் போட்டு உட்கார வச்சு அந்த சீன் ஷூட் பண்ணும்போது லோகேஷ் பண்ணும்போது கார்த்தி சுப்ரஜ் பக்கத்தில் உட்காந்து இந்த சீன் பார்த்துட்டு இருக்காரு ஸோ ரஜினி சார் ஆக்ட் பண்றத பாத்துட்டு இருக்கும்போது போது ரஜினி சார் கார்த்திக் அங்கேருந்து வெல்கம் சொல்லி சீன்களை முடிச்சுட்டு வந்தோடனே அப்படி கட்டி பிடிச்சி பண்ணுறேன் இங்கே நான் லொக்கேஷன் விஷயமா வந்தேன் சார் அப்படின்றார் கார்த்தி சுப்ரஜ் நீங்கள் இருக்கிறவங்களே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்போ கார்த்தி சுப்ராஜ் வந்து லோகேஷ்க்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு ரஜினி சார் எந்த அளவுக்கு மாசா வந்தால் எப்படி இருக்கும் நல்லா இருக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்லி அப்புறத்துல டிப்ஸ் கொடுத்தாரு அந்த டிப்ஸ் வந்து லோகேஷ் அக்செப்ட் பண்ணிட்டார் சோ ரஜினி சார் பேட்டை கொடுத்து நீங்கள் மரட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு விதத்துல கார்த்தி சுப்ராஜ் படம் தான் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஜினி சார் கன்ஃபார்ம் பண்றேன் அடுத்த படம் அது பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு ரஜினியுடைய அந்த கேரியரில் பெஸ்ட் பிலிம் பேட்டையோட பத்து பேட்டை இருக்கிறது மாதிரியான ஒரு கதைக்களை அனுப்பிச்சிருக்காங்க சார் சரி ஓகே இப்ப ஆல்மோஸ்ட் வந்து இப்ப கார்த்திக் சுப்ராஜே அவருடன் லைன் அப்ல வந்துட்டாரு ஆமா எஸ் சார் லைன் அப்ல வந்துட்டார் எடுத்த அவர் தான் பண்ண போறாரு அடுத்த அவர் படம் போடுறாரு பட் இருந்தாலும் அடுத்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக சார் நாட்கள் கொஞ்சம் எடுக்கும் ஆமா ஆமா கண்டிப்பாக இப்போ இந்த ஜெயலலித வந்து இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுறேன் ஸோ நெக்ஸ்ட் இயர் அது பொங்கல் ரிலீஸ் வர மாதிரி ஒரு பிளானிங்ல போயிட்டு இருக்காங்க அதை அடுத்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட ஒரு மூணு படம் அப்ல ரஜினி சார் கம்ப்ளீட் பண்ணிட்டார் இல்ல கார்த்தி சுப்ராஜை வச்சுட்டு அது பிளான் தான் அவரு டிசைட் பண்ணிருக்காங்க அடுத்த படம் கார்த்தி சுப்ராஜ் படம் தான் ஹண்ட்ரட் பெர்சென்ட் நடக்க வாய்ப்பு இருக்கு ஓகே சார் நீங்கள் சொன்னது எல்லாமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது இப்போ ட்ரெய்லர் அதே மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ வர வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் இமீடியட்டை ஓட போகிறாங்க ஏன்னா ஆகஸ்ட் பட ரிலீஸ் முதல் மே இருந்தது சில போஸ்ட் கொட்டேஷன்ஸ் வேலை இருந்தது அடுத்து ரஜினி சார் உடைய போஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணாங்க டப்பிங் ஆரம்பிக்க போகுது ஃபர்ஸ்ட் சிங்கிள் உட்றாங்க ஸோ நெக்ஸ்ட்டு ஏப்ரல் ஃபோர்டீந்து ஒரு டீசர் ஒன்று உறதா ஒரு தகவல் வந்திருக்கு சரிங்களா அடுத்து மே மாதம் ஒன்று ஸோ மே ஜூன் ஜூலை அந்த டீசர் ஃபஸ்ட்டு சிங்கிள் ஒரு ட்ரெய்லர் இருந்து அந்த நாலு மாதம் நாலு ட்ரீட் தர போகிறாங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது சார் கண்டிப்பாக நீங்கள் சொன்னது எல்லாமே ரஜினி ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எதிர்பாராத ஒரு எக்ஸ்க்ளூசிவா இருக்கும் கண்டிப்பாக சார் இன்னும் அடுத்த என்னென்ன அப்டேட் வருதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் சார் தேங்க்யூ நன்றி சார்